அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது NTSE exam 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு புவியியல் பகுதியில் வளங்கள், கனிமங்கள் மற்றும் தொழிலகங்கள் இதில் சில வினாக்களை தொகுத்து பார்ட் 1, அதாவது டெஸ்ட்டு 16 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது பெரிய தலைப்பு அப்படிங்கிறதால ஒரு 40 வினாக்களை மட்டும் தொகுத்து பார்ட் 1ன்னு சொல்லிட்டு டெஸ்ட்டு 16ன்னு கொடுத்துருக்கோம். மீதி அடுத்த டெஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போதைக்கு டெஸ்ட்டு 16 பார்க்கலாம் வாங்க. 1, இந்தியாவில் காணப்படும் பொதுவான மண் வகை என்ன? மண் வகை காணப்படுதுன்னா வண்டல் மண் காணப்படுது. இந்தியாவில் மொத்தம் 8 வகையான மண் காணப்படுது. அதில் பொதுவான பெரும்பாலும் காணப்படக்கூடிய மண் என்ன அப்படின்னா வண்டல் மண். அடுத்தது கோலார் தங்க வயல் உள்ள மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. கோலார் தங்க வயல் எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகாவில் இருக்குது. அடுத்து லடாக் எதற்கு புகழ் பெற்றது அப்படின்னா கலாச்சார பாரம்பரியத்துக்கு புகழ் பெற்றது. லடாக் ஜம்மு காஷ்மீரில் இப்போ லடாக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லடாக் வந்து கலாச்சார பாரம்பரியத்திற்கு புகழ்பெற்றது. அடுத்த கொஸ்டின், புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்னென்ன வளங்கள் அப்படின்னா சூரிய சக்தி, காற்று சக்தி. புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னா ஒரு முறை பயன்படுத்தின பிறகு மீண்டும் மீண்டும் அது நம்மளால் புதுப்பிக்க முடிஞ்சது, மீண்டும் மீண்டும் பெற முடிஞ்சது அப்படின்னா அது புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், ரினியூவபிள் ரிசோர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. என்னென்னா சூரிய சக்தி, காற்று சக்தி. அடுத்தது புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்னென்ன அப்படின்னா நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு. இந்த நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயுலாம் ஒரு முறை பூமியிலிருந்து நம்ம எடுத்துட்டோம்னா அந்த இடத்துல திரும்ப கிடைக்காது. அப்போ அதை புதுப்பிக்க இயலாத அந்த இடத்துல. அதனால தான் அதை நான் ரினியூவபிள் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, புதுப்பிக்க இயலாத வளங்கள். அடுத்த கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட வேதியியல் மற்றும் இயற்பியல் பண்புகளை கொண்ட உயிருள்ள மற்றும் உயிரற்ற இயற்கை மூலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா கனிமங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஒரு குறிப்பிட்ட வேதியியல் இயற்பியல் பண்புகளை கொண்டிருந்த அது உயிருள்ள பொருளாக இருக்கலாம் அல்லது உயிரற்ற பொருளாக இருக்கலாம். அப்போ உயிருள்ள அல்லது உயிரற்ற இயற்கை மூலங்களுக்கு பேர் தான் கனிமங்கள். அடுத்த கொஸ்டின், புவியிலிருந்து கனிமங்களை அகழ்ந்தெடுக்கும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சுரங்கத் தொழில். பூமியிலிருந்து கனிமங்களை வெட்டி எடுத்தா அதுக்கு பேர் தான் என்னது? சுரங்கத் தொழில்னு சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின், ஆழம் குறைந்த புவியோட்டிற்கு அருகில் உள்ள சுரங்கங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா திறந்த வெளி சுரங்கங்கள்னு பேர். ஆழம் குறைந்த புவியோட்டிற்கு அருகில் உள்ள சுரங்கங்களுக்கு பேர் திறந்த வெளி சுரங்கங்கள். அடுத்த கொஸ்டின், ஆழமாக உள்ள சுரங்கங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆழ் சுரங்கங்கள்னு பேர்.
புவியோட்டிற்கு அருகில் உள்ள ஆழம் குறைந்த சுரங்கத்துக்கு பேர் திறந்த வெளி சுரங்கம். ஆழமான சுரங்கங்களுக்கு பேர் ஆழ்சுரங்கம்னு பேர். அடுத்த கொஸ்டின், இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா கொல்கத்தா. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் கொல்கத்தாவில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்திய சுரங்க பணியகம் உள்ள இடம் நாக்பூர். இந்திய சுரங்க பணியகம் உள்ள இடம் நாக்பூரில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இரும்புச்சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். இரும்புச்சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் எங்கே இருக்குது அப்படின்னா ஹைதராபாத்தில் இருக்குது. அடுத்தது கனிமங்களின் வகைகள் ரெண்டு வகைப்படும். உலோக கனிமங்கள், இன்னொன்று அலோக கனிமங்கள்னு ரெண்டு வகைப்படும். அப்போ கனிமங்களுடைய வகை உலோக கனிமங்கள், இன்னொன்று அலோக கனிமங்கள் ரெண்டு வகைப்படும். அடுத்த கொஸ்டின், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களை கொண்டிருக்கும் கனிமங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா உலோக கனிமங்கள். இப்போ ரெண்டு வகையான கனிமம் இருக்குது, உலோக கனிமம் அலோக கனிமம் இருக்கு. இப்போ உலோக கனிமம் அப்படின்னா என்னன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களை கொண்டிருக்கும் கனிமங்களுக்கு பேர் தான் உலோக கனிமங்கள்னு பேர். அடுத்த கொஸ்டின், புவியில் இரும்புத்தாது அதிகம் காணப்படும் பகுதி பார்த்தீங்கன்னா புவி மேலோடு. இப்போ நாம் வெட்டி எடுக்கக்கூடிய இரும்புத்தாதுலாம் எங்கே அதிகமாக கிடைக்குன்னா புவி மேலோட்டில் அதிகமாக இருக்குது. இரும்பு எங்கே அதிகமாக இருக்குன்னா புவியினுடைய உட்கருவில் நிறையா இருக்குது, நைஃப்னு சொல்லுவாங்க. அப்போ நிக்கல் ஃபெரஸ் அங்கே அதிகமாக இருக்குது. நாம் வெட்டி எடுக்கக்கூடிய இரும்புத்தாதெல்லாம் எங்கே இருக்குன்னா புவி மேலோட்டில் தான் நம்ம வெட்டி எடுக்கிறோம். அடுத்தது தீப்பாறைகள் மற்றும் உருமாறிய பாறைகளின் கலவைக்கு பேர் இரும்புத்தாது. தீப்பாறை, இக்னீசியஸ் ராக்கு, மெட்டமார்பிக் ராக், உருமாறிய பாறைகள், இது ரெண்டுடைய கலவைக்கு தான் இரும்புத்தாதுன்னு பேர். தீப்பாறை மற்றும் உருமாறிய பாறைகளின் கலவைக்கு பேர் இரும்புத்தாது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் காணப்படும் இரும்புத்தாதுவின் வகைகள் என்னென்ன வகைகள் இருக்குன்னா ரெண்டு வகை இருக்குது. ஹேமடைட் அப்படிங்கக்கூடிய இரும்பு வகையும் மேக்னடைட் அப்படிங்கக்கூடிய இரும்பு வகையும் இருக்குது. நிறைய இரும்பு வகை இரும்புத்தாதுனுடைய வகைகள் இருக்குது. இந்தியாவில் ரெண்டே ரெண்டு இரும்பு வகை தான் காணப்படுது. ஒன்று ஹெமடைட் இரும்பு வகையும் இன்னொன்று மேக்னடைட் இரும்பு வகை தாதும் காணப்படுது. அடுத்தது மேக்னடைட் இரும்புத்தாது படிவத்தில் காணப்படும் இரும்பின் அளவு எவ்வளோ அப்படின்னா 72.4% அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு வகையான இரும்புத்தாதுலே ஹெமடைட் மேக்னடைட் அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு வகையான இரும்புத்தாதுல எந்த இரும்புத்தாதுல இரும்பின் அளவு அதிகமாக இருக்குன்னா மேக்னடைட் இரும்புத்தாதுல தான் இரும்பினுடைய அளவு அதிகமாக இருக்குது. எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா 72.4 விழுக்காடு இருக்குது. அடுத்தது ஹேமடைட் இரும்புத்தாது படிவத்தில் காணப்படும் இரும்பின் அளவு எவ்வளோ அப்படின்னா 68.9 விழுக்காடு. மேக்னடைட்டில் 72.4 விழுக்காடு இருக்குது. ஹேமடைட் இரும்புத்தாதுல 68.9 விழுக்காடு இரும்பு இருக்குது.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மொத்த இரும்புத்தாது உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஜார்க்கண்ட் மாநிலம்தான். இந்தியாவில் இரும்பு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலம் 25% முதலிடத்தில் இருக்குது. இரண்டாம் இடம் வகிக்கக்கூடிய மாநிலம் ஒடிசா. இந்தியாவில் இரும்புத்தாது உற்பத்தியில் முதலிடம் ஜார்க்கண்ட் 25%, இரண்டாம் இடம் ஒடிசாவில் 21% இரண்டாம் இடத்துல இருக்குது. அடுத்தது, தமிழ்நாட்டில் இரும்புத்தாது அதிகம் காணப்படும் மாவட்டம் சேலம் மாவட்டம். நிறைய மாவட்டங்கள் இருக்குது, சேலம், திருவண்ணாமலை இப்படி நிறைய மாவட்டங்கள் இருந்தாலும் அதிகமாக எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் நமக்கு அதிகமாக கிடைக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் திட்டமிடல் மற்றும் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுவது என்ன அப்படின்னா இந்திய இரும்பு எஃகு ஆணையம், ஸ்டீல் அத்தாரிட்டி இந்தியா லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு தான் இந்தியாவின் இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் திட்டமிட மற்றும் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுவது இந்த செயில் நிறுவனம். அடுத்த கொஸ்டின், மாங்கனீஸ் தாதுவின் நிறம் என்ன நிறம் இருக்குன்னா வெளிர் சாம்பல் நிறம். மாங்கனீஸ் என்ன நிறத்தில் இருக்குன்னா வெளிர் சாம்பல் நிறம். அடுத்த கொஸ்டின், இரும்பு எஃகு மற்றும் உலோக கலவை உற்பத்திக்கு அடிப்படையான மூலப்பொருள் என்ன அப்படின்னா மாங்கனீசு. இரும்பு எஃகு தயாரிக்கிறதுக்கும் உலோக கலவை உற்பத்திக்கும் அடிப்படையான ஒரு ரா மெட்டீரியல் மூலப்பொருள் என்ன அப்படின்னா மாங்கனீசு. அடுத்த கொஸ்டின், இந்திய மாங்கனீஸ் தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா நாக்பூர் இருக்கு. இந்திய மாங்கனீஸ் தாது நிறுவனத்தினுடைய தலைமையிடம் நாக்பூர். அடுத்த கொஸ்டின், உலக மாங்கனீஸ் சந்தை மதிப்பில் 50% உற்பத்தியுடன் முதன்மையாக திகழும் நாடு எது அப்படின்னா இந்தியா. அதாவது உலக அளவில் அந்த மாங்கனீஸ் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 50% விழுக்காட்டோட இந்தியா முதன்மையான ஒரு நாடாக உலக அளவில் இருக்குது. அப்போ உலக சந்தையில் அதிகமான மாங்கனீஸ் உற்பத்தி செய்யக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. அடுத்தது, மாங்கனீஸ் படிவுகள் பெரும்பாலும் காணப்படும் பாறை எந்த பாறையில் காணப்படுது அப்படின்னா உருமாறிய பாறைகளை தான் மாங்கனீஸ் தாது நிறைய படிவுகள் காணப்படுது. அதாவது மெட்டமார்பிக் ரேக் சொல்லக்கூடிய இந்த ரேக்கில் தான் மாங்கனீஸ் படிவுகள் நிறைய காணப்படுது. அப்போ மாங்கனீஸ் படிவுகள் பெரும்பாலும் காணப்படக்கூடிய பாறை உருமாறிய பாறை. அடுத்த கொஸ்டின், மாங்கனீஸ் உற்பத்தியில் முதன்மையான மாநிலம் எது அப்படின்னா ஒடிசா. இங்கேயும் நிறைய மாநிலங்கள் இருக்குது, அதில் முதன்மையானது வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் அதிகமாக இருக்குது. அடுத்த கொஸ்டின், உலக அளவில் மாங்கனீஸ் உற்பத்தியில் 5வது பெரிய நாடு எது அப்படின்னா இந்தியா. இதில் ரெண்டு கொஸ்டின் பாருங்க. உலக அளவில் மாங்கனீஸ் உற்பத்தியில் நம்ம இந்தியா 5வது இடம் இருக்குது உற்பத்தியில். ஆனால் விற்பனையில் நம்ம முதல் இடத்துல இருக்கிறோம். மாங்கனீஸ் விற்பனையில் 50% இந்தியா முதன்மையான இடமா இருக்குது உலக அளவில். ஆனால் உற்பத்தியில் 5வது நாடாக இருக்குது இந்தியா.
அடுத்த கொஸ்டின், வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் எது அப்படின்னா தாமிரம். நம்ம அந்த கற்காலத்திலேயே, புதிய கற்காலம்னு சொல்லக்கூடிய அந்த கற்காலத்திலேயே, அந்த வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முதல் உலோகம் தாமிரம். அடுத்த கொஸ்டின், தாமிரத்து கூட துத்தநாகம், அதாவது தாமிரம் ப்ளஸ் துத்தநாகம், அப்புறம் அது கூட பித்தளை, அப்புறம் அது கூட தகரம். இது இந்த தாமிரத்து கூட இந்த மூன்று பொருட்கள் துத்தநாகம், பித்தளை, தகரம், இதை சேர்க்கும் போது கிடைக்கிறது என்ன அப்படின்னா வெண்கலம் கிடைக்குது. அப்போ ஒரு வெண்கல தயாரிப்புக்கு தாமிரத்தை துத்தநாகம், பித்தளை, தகரத்து கூட சேர்க்கும் போது என்ன கிடைக்குது அப்படின்னா வெண்கலம் கிடைக்குது. அடுத்த கொஸ்டின், தாமிரப்பதிவு படிவு அதிகமுள்ள மாநிலம் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் தான் இருக்குது. தாமிர சுரங்கம் எங்கே அதிகமாக இருக்குன்னா ராஜஸ்தானில் நிறையா இருக்குது. இந்த ஆரவல்லி மலைத்தொடர் பகுதியில் அருகில் நிறைய இந்த தாமிரப்படிவு சுரங்கம் நிறையா இருக்குது. அடுத்தது, பாக்சைட் தாதுவிலிருந்து பெறப்படும் தாது என்ன அப்படின்னா அலுமினியம். பாக்சைட் தாதுவிலிருந்து பெறப்படக்கூடிய தாது அலுமினியம். அடுத்த கொஸ்டின், புவியின் மேற்பரப்பில் சரளை மண் காணப்படும் பகுதிகளில் காணப்படும் தாது பாக்சைட் தாது. புவி மேற்பரப்பில் மேலேயே சரளை மண் எங்கெங்கெல்லாம் அதிகமாக காணப்படுதோ அந்த பகுதியில் தான் என்ன அதிகமாக காணப்படும்னா பாக்சைட் காணப்படும். இப்போ சரளை மண் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த தக்கான பீடபூமி, மலைப்பகுதி இது போன்ற இடத்துல நிறைய காணப்படும். அப்போ புவியின் மேற்பரப்பில் சரளை மண் காணப்படக்கூடிய பகுதிகளில் காணப்படும் தாது பாக்சைட் தாது. அடுத்தது, விமானம் கட்டுமானங்களிலும் தானியங்கி தயாரிப்புக்கும் பயன்படுவது என்ன அப்படின்னா அலுமினியம். அப்போ இது வந்து அலுமினியம் அப்படிங்கிறது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், எடை குறைவாக இருக்கும், பட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இது விமானம் தயாரிக்கிறதுக்கும் தானியங்கி வாகனங்கள் தயாரிப்பதற்கும் அலுமினியத்தை பயன்படுத்துகிறாங்க. அடுத்த கொஸ்டின், நால்கோ என்று அழைக்கப்படும் தேசிய அலுமினிய நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1981. நேஷனல் அலுமினியம் கார்ப்பரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நால்கோ வந்து தேசிய அலுமினிய நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1981. அடுத்த கொஸ்டின், அலுமினியத்தின் ஒரு வகை ஆக்சைடு என்ன அப்படின்னா பாக்சைடு. அப்போ பாக்சைடு எதன் ஒரு வகை ஆக்சைடு அப்படின்னா அலுமினியத்தினுடைய ஆக்சைடு. அலுமினியத்தின் ஒரு வகை ஆக்சைடுனா பாக்சைடு. இந்த பாக்சைடு அப்படிங்கிறது பிரெஞ்சு வார்த்தையான லீபாக்ஸ் அப்படிங்கக்கூடிய வார்த்தையிலிருந்து தான் பெறப்பட்டது. அப்போ பாக்சைடுங்கிறது எந்த வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதுன்னா லீபாக்ஸ் அப்படிங்கக்கூடிய வார்த்தையிலிருந்து பெறப்பட்டு தான் பாக்சைடு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த பாக்சைடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அலுமினியத்தின் ஒரு வகை ஆக்சைடு. அடுத்தது, பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்ட அலோக கனிமம் எது அப்படின்னா மைக்கா. ஆயுர்வேத நிறைய மருத்துவ முறை இருக்குது, யுனானி மருத்துவ முறை, அலோபதி, ஹோமியோபதி, ஆயுர்வேத மருத்துவம் இருக்குது. அதில் பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் எந்த அலோக கனிமத்தை பயன்படுத்தினாங்க, கனிமம் அல்லது அலோக கனிமத்தை பயன்படுத்தினாங்கன்னா மைக்காவை பயன்படுத்தினாங்க.
அடுத்த கொஸ்டின், தரமான மைக்கா வகை எது அப்படின்னா அப்ராக். தரமான மைக்கா வகைக்கு பேர் அப்ராக். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மைக்கா உற்பத்தி செய்யும் மாநிலங்கள் எது அப்படின்னா ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான், ஒடிசா, ஜார்க்கண்ட். இந்தியாவில் இந்த நான்கே நான்கு மாநிலங்களில் மட்டும்தான் மைக்கா உற்பத்தி பண்ண உலகளவில் முதன்மையாக திகழக்கூடியது இந்தியா. மைக்கா உற்பத்தியில் உலகளவில் முதன்மையான ஒரு நாடாக இருக்குது. அதில் எத்தனை மாநிலங்களில் உற்பத்தி செய்கிறாங்கன்னா நாலே நாலே மாநிலத்தில் உற்பத்தி பண்ணிடுறாங்க. ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான், ஒடிசா, ஜார்க்கண்டில். அடுத்த கொஸ்டின், கால்சியம் கார்பனேட் கொண்ட பாறைகளிலோ அல்லது கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அல்லது இரண்டும் கலந்த பாறைகளிலோ காணப்படுவது என்ன அப்படின்னா சுண்ணாம்புக்கல். சுண்ணாம்புக்கல் எங்கே காணப்படுதுன்னா கால்சியம் கார்பனேட் கொண்ட பாறைகளில் காணப்படும், அல்லது கால்சியம் மற்றும் மெக்னீசியம் கலந்த பாறைகளில் காணப்படும், அல்லது கால்சியம் கார்பனேட்டு கால்சியம் மற்றும் மெக்னீசியம் கலந்த பாறைகளில் காணப்படுவது என்னென்னா இந்த சுண்ணாம்புக்கல். அடுத்த கொஸ்டின், சுண்ணாம்புக்கல் அதிகம் காணப்படும் மாநிலம் எதுன்னா கர்நாடகா. இங்கேயும் நிறைய மாநிலங்கள் இருக்குது, அதில் முதன்மையான மாநிலமாக கர்நாடகா இருக்குது. அப்போ சுண்ணாம்புக்கல் அதிகமாக கர்நாடகா மாநிலத்தில் கிடைக்குது. நமக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் அந்த சைடு கிடைக்கும், நிறையா சுண்ணாம்புக்கல் நிறைய கிடைக்குது. அடுத்த கொஸ்டின், கால்சியம் சல்பேட்டின் நீர்ம கனிமம் எதுன்னா சிப்சம். சிப்சங்கிறது எதனுடைய நீர்ம கனிமம் அப்படின்னா கால்சியம் சல்பேட்டின் நீர்ம கனிமம். அடுத்து பாரிஸ் சாந்து, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லக்கூடியது. பாரிஸ் சாந்து உற்பத்திக்கு மூலப்பொருளாக பயன்படுவது என்ன அப்படின்னா சிப்சம். பாரிஸ் சாந்து தயாரிப்பதற்கு மூலப்பொருள் சிப்சம். அடுத்து மின்சார உற்பத்தி செய்ய பயன்படும் வளங்களை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா எரிசக்தி வளங்கள். மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வளங்களுக்கு பேர் எரிசக்தி வளங்கள். அடுத்த கொஸ்டின், சிப்சம் உற்பத்தியில் முதன்மையான மாநிலம் எதுனா ராஜஸ்தான். இங்கேயும் நிறைய மாநிலங்கள் இருக்குது, இதில் முதன்மையான மாநிலங்களில் எது அப்படின்னா ராஜஸ்தான் தான் சிப்சம் உற்பத்தியில் முதன்மையான மாநிலம். சரி மாணவர்களே, இது வரைக்கும் கேட்டீங்க. இந்த பார்ட்டு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அல்லது இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.